குடிக்க கொடுத்துருவார். ஏதோ ஒரு கலருக்க வந்து சாராயத்தை கொடுத்துருவார். அவர் குடிச்சிட்டு வார வந்தா பிறகு அவருக்கு ஒரு வெக்கம். அவருக்கு புத்தி சொல்றதுக்கு யார் இருக்கிறார்? அவர் தான் சொல்லுவோம். தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம். இந்த மதுவில் விழும் நேரம். அஞ்சு எம்ஜிஆர் கட்டி பிடிச்சி கொஞ்சம் ஒன்று மாறி கிடக்கப்பா. இப்படி ஒரு புறவி அவருக்கு அவர் தான் சொல்றார். இப்ப குடிக்கிறவன் தான் சொல்றான் குடிக்க வேண்டாம்.
இல்லை, அந்த
அவர் குடிக்காம சொல்றார். எது நல்ல
இல்லை, இந்த குடிக்காமல் குடிக்கக்கூடாது என்று எவ்வளவோ கஷ்டப்பட்ட எம்ஜிஆர், ஆனால் அவரின் பரம ரசிகர்களே பயங்கர.
இல்லை. ஏனென்றால் ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை சரியாத்தான் வளர்க்குது. இப்ப உள்ள கால் நிலைக்கு அல்லது இங்க உள்ள சூழ்நிலைக்கு வெளியில தான் வாழ்றது கூட ஒரு புகை அடிச்சிட்டால் அதை தப்பா பார்க்கப்படாது. அதை உடனடியாக தாது பண்ற வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. விளங்குதாங்க? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. என்ன பாட்டப்பா! தங்கச்சி தாய் தகப்பன் படத்தின் பேர்களை பாருங்க. தாய் சொல்ல தட்டாதே, திருடாதே, மன்னாதி மன்னன், இப்படியான திரைப்பட பாடல்கள் படங்கள் வைக்கிறது என்னென்று கேட்டால் அந்த பாட்டு காட்சியில் திரைப்படங்களில் எல்லாம் அவர் கலையோடு ஒன்றி போனதால் அந்த கலைதான் மக்களிடம் அவரை கொண்டு போய் சேர்த்தது. அந்த பொது வாழ்க்கை என்பது பிறகு அவர் பட்ட அவலங்கள், அவர் பட்ட துன்பங்கள் ஏராளம். அந்த கலைத்துறைக்குள் ஒவ்வொருவராக, அதாவது உங்களுக்கு தெரியும், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வரப்போகிறது. அதை அரசியல் என்று முத்திரை குத்தி அதை வரவிடாமல் தடுத்தவர்கள் பலர். அதை யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் எங்களுக்கு சாகும் தனியும் எதிரி. அதற்கு அப்படி வருகின்ற பொழுது எவ்வளவோ சிரமத்தின் மத்தியிலே திரைப்படம் வந்ததையா. ஆ, இந்த உலகத்தை கொண்டு என்று அப்பன் காட்டி விட்டார் ஐயா. மக்கள் திலகம் எங்க கட்டு கட்ட வைக்கப்படுது நீளா நீளத்துக்கு அடிமைப்பெண், ஒளி விளக்கு, குடியிருந்த கோயில், என்ன திரைப்படங்கள்! கலையோடு கலையாக நின்று மக்களுடைய இதயங்களிலே நிறந்த எம்ஜிஆர் இந்த கலையால் சாகும் வரை அல்ல, இந்த உலகம் அழிந்தாலும் அவருடைய புகழ் நிற்கும் என்றால் அவருடைய திரைப்படங்கள். ஒவ்வொரு படத்தையும் எடுத்து பாருங்க. நீரின் நெருப்பும் மற்ற இன்னொன்று, அவருக்கு தெரியாத சண்டையே இல்லை. அன்பேவா திரைப்படத்திலே அவர் எத்தனையோ கிலோ, நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட கிலோ அவரை தூக்க வேணும். ரெண்டு நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்து அவரை தூக்குறார். ஏனென்றால் மக்களுக்கு டூப் போட்டு இந்த சேட்டையெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. மகாதேவியில சண்டை வரும். அந்த சண்டை இந்த கடைசி கட்டத்தில் அழாதவனும் அழுது போடுவனுங்க. அந்த நெற்றுக்களை போட்டு வீரப்பன் அடைந்தால் மகாதேவி, இல்லை என்றால் மரணதேவி. போடா பைத்தியக்காரா, தர்மம் எங்கே இருக்கிறது, தர்மம் எங்கே இருக்கிறது என்று சாவித்திரி அழுவார். எங்கே இருக்கிறது என்று அப்படி வந்து ஒரு சண்டை நடக்கும். பாருங்கப்பா அந்த படங்களை. எங்கள் எங்க வீட்டு பிள்ளைய பாருங்க ஐயா, மாட்டுக்கார வேலனை பாருங்க ஐயா, அப்படியே கரைஞ்சு போவீங்க. நீங்க என்ன படத்தை பார்த்தாலும் எம்ஜிஆருடைய திரைப்படத்தை பார்த்தால் இருக்கிற எனர்ஜி, அந்த புத்துணர்வு எந்த திரைப்படத்தாலும் முடியாது. அவர் ஒரு ஒரு தெய்வ புரவி.
அந்த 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 எனர்ஜியில் உங்கள் நேரத்தை கடந்து செல்வது கூட தெரியவில்லை.
அதனால்தான் என்ன செய்யற விட்டாத்தானே நேரத்தை இது கழித்து நீங்கள் ஐயா கரண் நின்றது இல்லை, அதே கணக்கப்பட.
கழிச்சாச்சு.
எனவே அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய சந்ததிக்கும் எம்ஜிஆருடைய திரைப்படங்களை போட்டு காட்டுங்கள். இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தான், அந்த கலையால் எங்கள் இதயத்தில் நிறைந்தான், வேறு ஒன்றுமில்லை. அதுக்கு பிறகுதான் அவரிட பணம் இருந்த தனியாக கொடுக்கலாம். அந்த பணம் எப்படி வந்தது? கலையால் வந்தது. என்னை உலகத்துக்கு யாரு என்னையா என்னன்னு தெரியும்? இந்த கலைக்குள் வந்தபடியாத்தான் தெரியும். என்ன நான் ரங்கினா பிறகாருக்கும் காசு கொடுக்கலாம், அது வேறு. என்ன உங்களுக்கு முதல்ல தெரியப்படுத்த வேண்டும். அந்த தெரிவு கலையால் வந்தது. மிக்க நன்றி. இனி வருகின்றவர் நியாயமா புழுகுவர், கவனிக்கணும்.
எம்ஜிஆர் கலைவானில் கலை வாழ்வில் தான் சிறந்தார் என்று பாடல் மூலம் பலவற்றை சொன்னார். இந்த கலை வாழ்வில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் பொது வாழ்வில் பிரபல அடிவாங்கியவர் வில்லன் நடிகர் எம் நம்பியார் வரும்போது சிலர் அவரது வாகனத்தை மறித்தார்களாம். நீங்கள் எப்படி எங்கட தலைவருக்கு அடிக்கலாம் என்றீர்கள். அவருக்கு புரியவில்லை யாருக்கு அடித்தேன் என்று. இல்லை, அவர் எனக்கு அடித்தார், அவர் அடிக்கலாம், நீங்கள் அடிக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ரசிகர்களும் நிறைவாக இருந்தார்கள். இருந்தாலும் நேற்று மனிதன் வானில் பறந்து தேரை ஓட்டினார் என்று அவரின் ஒரு படப்பாடல் இருக்கின்றது. இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான் என்று கூறப்படுகிறது. நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான். அவர் பாடலில் கேட்டோம், நடைமுறையானது காலத்தின் கர்ணனாகவே கண்கண்ட மனிதனாகவே அவர் வாழ்ந்தார் என்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. இல்லை, எப்படி இருந்தாலும் எம்ஜிஆரின் புகழ் நிலைத்திருப்பது எதன் ஊடாக என்றால் அவரது கலை வாழ்வின் ஊடாகவா அல்லது பொது வாழ்வின் ஊடாகவா என்றால் என்ன கலை வாழ்வு? எப்படி கலை வாழ்வை சொல்வது? பொது வாழ்வுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அந்த அணியின் நிறைவு கருத்தாளர் வருகின்றார் பிரியா லவன். வாருங்கள். அவரும் நேரத்தை கணக்கிடாமல் போய்கொண்டிருப்பவர். மிக நேரத்தை சுருக்கமாக கூறுங்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்தோடு எமது எம்ஜிஆர் அவர்களின் நேற்றைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தோடு எம்ஜிஆர் அவர்களுக்கும் இனிய பிறந்த தின நல்வாழ்த்துகள். எம்ஜிஆர் புகழ் நிலைத்திருப்பது அவரது பொது வாழ்வினூடாகவே என்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய எதிரணி சார்ந்த இந்திரன் அண்ணா கொஞ்சம் புழுகி போட்டு வர, இவர் கொஞ்சம் புழுகுவார் என்று சொன்னார். மாறி சொல்லிட்டார். கொஞ்சம் நா தழுதழுத்து புகழுவார் என்று சொல்வதற்கு பதிலாக புழுகுவார் என்று சொல்லிட்டார். எம்ஜிஆரை பற்றி யாரும் புழுக தேவையில்லை. அவரை பற்றி பேசினாலே புகழ்ந்துதான் பேச வேண்டும். ஆகவே புகழுவாரே ஒழிய புழுகுவார் இல்லை. நானும் அவ்வழியே. ஒரு எம்ஜிஆர் என்று சொல்லும் பொழுது நடிகர்கள் எல்லாரும் நடித்து விட்டார்கள். யாருக்கும் சிலை இல்லை, யாருக்கும் புகழ் இல்லை. ஈழத்தில் யாருக்கும் இறந்த பின் இன்று வரை திரைப்பட நடிகர்கள் யாருக்கும் பிறந்த தினம் கொண்டாடியது இல்லை. எம்ஜிஆருக்கு மட்டும் பிறந்த தினம் கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் திரைப்படத்தில் வந்திருக்கலாம், அது அவருடைய பிம்பத்தை காட்டியிருக்கிறது. நிசத்தை காட்டியது எது? அவருடைய பொது வாழ்வு. இதை நாங்கள் உணரத்தான் வேண்டும். திரையில்
எம்ஜி எம்ஜிஆருக்கு பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் அவரவர் ரசிகர்கள். அதே போல் பிற நடிகர்களுக்கும் இறந்த பின்பும் கொண்டாடுகிறார்கள். அதை பிரபலியப்படுத்துவதில்லை, எம்ஜிஆருடையது பிரபலியமாக இருக்கிறது. கூறுங்கள்.
நிசா சகோதரி நிசா அவர்கள் சொன்னார்கள், எம்ஜிஆரின் திரைப்பட பாடல்களின் வாயிலாகவே எம்ஜிஆரின் புகழும் எம்ஜிஆரை பற்றிய நினைவுகளும் இன்று வரை நிலையாக இருக்கிறது என்று. ஏன் சிவாஜி கணேசனின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? என்எஸ்கே அவர்களின் பாடல்களில் தத்துவ பாடல்கள் இல்லையா? ஏன் எம்ஜிஆரின் முகத்தை மட்டும் நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டு இளைஞர்கள் இன்று வரை சுத்துகிறார்கள்? தத்துவ பாடல்களாக இருந்தாலும் அந்த தத்துவ பாடல்களில் வரும் வரிகளில் இருக்கும் நியாயத்தை எடுத்து அதே போல தர்மத்தோடு வாழ்ந்து காட்டியவர் அவர். தன்னுடைய பொது வாழ்க்கையில் பொது சேவைகள் செய்யும் பொழுது தான் என்னத்தை திரைப்படத்தில் கூறினாரோ, எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் அவர் வாழ்ந்தாரோ அதை நிஜத்தில் வாழ்ந்திய வாழ்ந்து காட்டியமையால் தான் அவருடைய பெயர் இன்று வரை நிலைத்திருக்கிறது. அதுதான் உண்மை. இந்திரன் அண்ணா கேட்டால், உங்களுக்கு என்ன காசு தந்தவரா எம்ஜிஆர், அதனால தான் நீங்க கொண்டாடுகிறீர்களா? இல்லைத்தான் திரைப்படத்தில் பார்த்திருக்கிறீர்கள், அதனால் கொண்டாடுகிறீர்கள் என்று. எங்களுக்கு தர தேவையில்லை, ஏழைகளை வாழ வைத்தார், அதனால் அவரை நாங்கள் கொண்டாடுகிறோம், அதனால் அவரை போற்றுகின்றோம்.
சத்துணவு திட்டம் விட்டுவிட்டோம் எல்லாரும். எம்ஜிஆர் என்ற ஒரு பெயருக்கு மறுபெயர் சொல்ல வேண்டும் என்றால் ஏழைகளுக்கான சத்துணவு திட்டம். அதை கொண்டு வந்தது யார் தமிழ்நாட்டுக்கு? எம்ஜிஆர். ஏழை குழந்தைகள் பசியோடு இருக்காமல் சத்தான உணவுகளோடு உண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பிறகுதான் கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காமராஜர் வந்திருந்தாலும் கூட எம்ஜிஆர் அதை நிறைவேற்றியிருந்தார். இதுபோதால் அவருடைய பொது வாழ்வுக்கு புகழ்ந்து தள்ள அவருடைய சத்துணவை உண்டு வாழ்ந்து கல்வி கற்று மருத்துவராக வந்த எத்தனையோ பேர் இன்று வரை எம்ஜிஆரை நினைவில் கொண்டு அவருடைய புகழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திரைப்படம் வெறும் மூன்று மணி நேரம்தான். மூன்று மணி நேரம் கழித்து வீட்டில் வந்துவிட்டால் நாங்கள் அதை மறந்து விடுவோம். ஆனால் எங்களோடு நிழலாக இருக்க வேண்டும் என்றால் பல சேவைகளை, பணிகளை செய்ய வேண்டும். அதை செய்து காட்டியவர் எம்ஜிஆர். ஆதலால் அவருடைய புகழ் இன்றும் நிலையாக இருக்கிறது. ஏன் எம்ஜிஆரின் நினைவிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய மண்ணிலேயே உலக புகழ் பெற்றவர் செவாலியர் சிவாஜி கணேசன். ஏன் பிரான்ஸ் நாடே அவரை தலையில் வைத்து கொண்டாடியது. அவருக்கு அண்ணாக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லையே. எம்ஜிஆர் நடிகர், சிவாஜி கணேசன் நடிகர் தானே. ஏன் அவருக்கு அண்ணாவுக்கு அருகில் நினைவிடம் கட்டவில்லை? மெரினாவில் ஒரே ஒரு நடிகருக்காக நினைவிடம் கட்டப்பட்டிருக்கின்றால் அங்கே நடிகர் எம்ஜிஆர் என்று போடப்படவில்லை, முதலமைச்சர் எம்ஜிஆர் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அவர் பொது வாழ்வில் சிறப்பாக சேவை செய்தமையால் தான். நடிகர்களுக்கு நாங்கள் போடலாம், ஆனால் அவருக்கு அந்த இடத்துல இடம் கிடைச்சிருக்கு என்று சொன்னால் அது பொது வாழ்வு தான். சகோதரன் சுதர்சன் பாடிய கவியில பல முறை அழுத்தி அழுத்தி கூறினார், எம்ஜிஆரின் பொது வாழ்வு காரணமாக தான் நாங்கள் அவரை இன்று வரை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று. உண்மைதான். இல்லை என்றால் நடிகர் என்றால் ஒரு வருவோம், டான்ஸ் ஆடுவோம், பாட்டு படிப்போம், கவிதை படிப்போம், போயிடுவோம். இப்படியெல்லாம் விவாதம் பண்ண முடியாது. ஒரு நடிகர் எடுத்து பொது வாழ்வா திரைவாழ்வா என்று நாங்கள் விவாதம் பண்ண முடியாது. விவா விவாதம் பண்ணும் அளவுக்கு அவர் வாழ்ந்து காட்டியமையால் தான் இன்று அவர் பிறக்கும் போது ஒரு அவர் இறக்கும் போது எனக்கு ஒரு பத்து வயது இருக்கும். இன்றும் நான் அவரை பற்றி பேசுகிறேன் என்றால் அவருடைய பொது வாழ்வு, அவரை போல வாழ வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை விட பெரிய பகுதி என்னன்னு சொன்னால், இன்றும் கிராமங்களில் பல கிராமங்களில் எம்ஜிஆர் செத்ததே தெரியாமல் இருக்கிறார்கள். யாராவது போய் எம்ஜிஆர் செத்து விட்டு செத்துட்டார் இறந்துட்டார் என்று சொன்னால் அடி வாங்கி சாகிறவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள் இன்றும் கிராமங்களில். அப்ப அது வந்து ஒரு திரைப்பட கலைஞர் இறந்து விட்டார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்கிற மக்கள் மக்கள்கிட்ட மனப்பான்மை இருக்கு. ஆனால் இவர் ஒரு நாட்டுப்புற இறைவனாக, நாட்டு தெய்வமாக பார்க்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். இவருக்காக அலகு குத்தி காவடி எடுத்து தீ மிதிப்பவர்கள் இன்றும் கிராமங்களில் இருக்கிறார்கள். ஏன்? அந்த ஏழை எளிய மக்களுக்காக இவர் வாழ்ந்தவர், அள்ளி கொடுத்தவர், செம்மன செம்மல் என்று சொல்லி பெயர் பெற்றவர், சிவந்த கரம் கொண்டவர் என்று சொல்லி பெயர் பெற்றவர். அப்படியான வாழ்வு வாழ்ந்ததால் தான் அவருடைய பெயர் இன்று நிலைத்திருக்கிறது.
அவர் திரைப்படத்துக்கு வந்தார் சரி, காசு சேகரிச்சார் சரி, பிறகு இவர் அள்ளி கொடுத்தார். அள்ளி கொடுக்காம போயிருக்கலாம் தானே. அப்ப அவருக்கு எது ஆசையாக இருந்தது? அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தது? பொது வாழ்வு தான் அவருடைய நோக்கமாக இருந்தது.
நிறை நிறை நிறைவான கருத்துக்களை அள்ளி கொடுக்கிறீர்கள். குறைவான நேரத்தை எடுத்து உங்கள் கருத்தை முடியுங்கள்.
அவருடைய பாடல் வாயிலாகவே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. அப்படி என்றால் என்ன? அவருக்கு உழைத்த காசு எல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கடமை இருந்தது. அந்த கடமையைத்தான் தன்னுடைய திரைப்பட திரைப்பட வாயிலாக சொல்லியிருக்கிறார். இப்படி அவரை பற்றி நிறைய கூறிக்கொண்டே போகலாம். நேரம் காரணமாக நான் இன்று இதை நிறுத்த வேண்டிய கட்டாயம். இந்திய விருதுகளில் மிகச் சிறந்த விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் என்றும் மனிதர் மனங்களில், தமிழர் மனங்களில் நிலைத்திருப்பது அவருடைய திரைப்பட வாயிலாக இருந்தாலும் கூட அவருடைய புகழ் என்றுமே நிலைத்திருக்க போவது பொது வாழ்வின் ஊடாக என்று சொல்லிக்கொண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று எம்ஜிஆர் என்ற ஒரு அழகான மூன்றெழுத்து மனிதர் இன்று ஈழத்தவர்களின் மண்ணிலும் இருக்கிறார் என்று சொன்னால் ஈழத் தமிழர்களுக்கும் அள்ளி கொடுத்ததுதான் காரணம். அவர் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயம் ஈழம் என் கையில் கிட்டி இருக்கும் என்பது பல பேருடைய மனத்தில் ஆதங்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் திரையரங்கு திரையை திரைப்படத்தில் வந்தாலும் அரசியல் என்ற வாயிலாக பொது வாழ்வில் இறங்கியதால் தான் எம்ஜிஆர் என்ற புகழ் இன்று பிரான்ஸ் மண் வரை எட்டியிருக்கிறது என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி, நன்றி பிரியா லவன். அவர் இங்கு பொது வாழ்வுதான் என்று வேகத்துடன் வந்தார். இடையிடையே கலை வாழ்வையும் இணைத்துத்தான் வந்தார். ஒன்றுமே செய்ய முடியாது. சத்துணவு திட்டம் பற்றி குறிப்பிட்டிருந்தார். காமராஜர் தொடர்ந்தார், எம்ஜிஆர் அதை எடுத்துச் சென்றார் என்று கூறியிருந்தார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறினார். தாய்நில பற்றின் பரிவி உணர்வினை திரையில் சொன்னதை காட்டியே வாழ்ந்தவர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் இதே கனி என்று அவரை புகழ்வோர்களும் அதிகம் புகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆம், இந்த இரண்டு அணியினரும் ஒருவர் கலை வாழ்வுதான் என்றார்கள், மற்றவர்கள் பொது வாழ்வுதான் என்றார்கள். அவரை பற்றி எப்படி எதை வைத்து முடிப்பது என்று கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கின்றது.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தாரக மந்திரம். அதன் மீது நிறைவு கண்டதால் உலக மக்களது மனங்களில் நிறைந்து இருந்தார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்பார்கள். அது ஒரு எடுத்துக்காட்டு. நினைத்ததை நடத்தி முடிப்பவன் நான் என்று துணிச்சலை மனதில் வளர்ப்பவனும் நான் என்றார் அவர். துணிந்தார், யாராலும் செய்ய முடியாததை செய்து முடித்தார். நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, முன் நீ என்ன செய்தாய் அதற்கு என்றார். தாயகத்து சுதந்திரமே தன்மானம் எங்கள் சொந்தம், தாயகத்து சுதந்திரமே தன்மானம் அது எங்கள் சொந்தம். இப்படி தத்துவ பாடல் சமூகத்துக்காக வந்தன. அச்சம் என்பது மடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமை என்ற கருத்தையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். கருவினில் வளரும் மழலையின் உருவில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை என்றார். இந்த நிகழ்வை நாங்கள் ஆயத்தம் செய்யும் போது பெண்களை கேட்டபோது இவர்கள் உடனடியாக நாங்கள் வருகிறோம் என்று வேகமாக வந்தார்கள். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும் தாய மக்களுக்கான விருப்பமான பாடல் இது. தாய் குலத்தின் தலைமகனாக தவப்புதல்வனாக அண்ணாவின் இதயக்கனி எம்ஜிஆர். எம்ஜிஆரின் புகழ்தனை விஜயன் வரலாற்று சாதனை பதிவாக எடுத்து வந்திருக்கின்றார். இதயக்கனி விஜயன் அவரது வரலாற்று பதிவுகளை சாதனையாக எடுத்து வந்திருக்கின்றார். பொது வாழ்வு சரித்திர வரலாற்றுக்கு பதிவானது. அவரது பொது வாழ்வு சரித்திர வரலாற்றுக்கு பதிவானது. அவரது கலை வாழ்வு மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது. ஆகவே கலை வாழ்வால் பொது வாழ்வு சிறந்தோங்கிட, கலை வாழ்வாலே பொது வாழ்வு சிறந்தோங்கிட மக்கள் மனதில் நம் எம்ஜிஆர் நிலைத்து நின்றார் என்பதுதான் உண்மையான கருத்து. அதுதான் இன்று எங்கள் முடிவாக இருந்தது. அரங்கமும் அதிர்வில் பங்கு பெற்றிய திருமதி மிஷா பீரிஷ் அவர்களுக்கும், திரு நாகலிங்கம் இந்திரன் அவர்களுக்கும், பிரியா லவன் அவர்களுக்கும், திருமதி நிஷாந்தி திவாகர் அவர்களுடன் உங்களில் ஒருவனாக நடுநிலையோடு சின்னராஜா கணேஷ். நன்றி, வணக்கம். எம்ஜிஆர் இந்த புத்தகத்தை வெளி பெற விரும்புபவர்கள் தயவு செய்து அரங்கத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தயாராக இருந்தவர் திரு விஜயன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க புத்தகத்தை பெற விரும்புபவர்கள் வந்து புத்தகத்தினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த காலண்டர் வந்து நாங்கள் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருட காலண்டர் இது. நாங்கள் பார்த்து எடுத்துகிட்டு வந்தால் அது நாங்கள் கொடுத்தது மூணு தான். இப்போ பார்க்கும்போது மூணு தான் இருந்தது. அதனால் த தந்தை குலங்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, தாய் குலங்களுக்கு. அதாவது அவங்க வந்து தனியாக இதுக்குன்னு டிசைன் பண்ணி இதுக்காக எங்களுக்காக த பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு. இது இதை அந்த பட்டிமன்றத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை, அதாவது நான் என்ன நினச்சேன்னா அது அவர் நடுவர் வந்து சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்கார் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எம்ஜிஆர் என்ன சொன்னாதான் முக்கியம். அதாவது என்னுடைய புகழ் எப்படின்னா, என்னுடைய திரைப்படங்கள், என்னுடைய பாடல்கள் எவ்வளோ நாள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கோ அது வரைக்கும் என் புகழ் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுதான் இல்லை பல இடங்கள், அதாவது அவரை விரும்பாத, அவரோட அவரை வந்து எதிரியாக நினைக்கின்ற அத்தனை பேரது வீடுகளிலும் வாகனங்களிலும் அவருடைய பாடல்கள் ஒலிக்கிறது. அவரை பிடிக்காத கூட அந்த பாடல்கள் அவருக்கு பிடிச்சிருக்கு நிறைய பேருக்கு. அதாவது எம்ஜிஆர் பிடிக்காத வேறு வேற்று வேற்று கலைஞர்கள் அவருடைய அவர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் எம்ஜிஆர் பாடல்கள் பிடிக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த பாடல்களை வந்து அவர் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த திரைப்படங்கள் திரைப்படங்கள் வந்து எந்த அளவில் அது நிலைச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. பாடல்கள் வந்து வேறு வேறு ஃபார்மேட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் என்னென்னா, உலக உலக அதாவது தமிழ் சினிமாவில் வெளிவந்த படங்கள், இது வரைக்கும் வெளிவந்த படங்களே நம்பர் ஒன் இன்னைக்கு வரைக்கும் நான் ஆணையிட்டால் நடந்து விட்டால் அந்த பாடல் இன்றைய வரை முதலிடம். அதுக்கப்புறம் தான் மற்ற பட பாடல்கள். அப்படி வந்து அவர் சாதனை படைச்சிட்டு போயிருக்காரு. இவங்க சொன்னாங்க அந்த மாதிரி இலங்கை பற்றி ஒரு விஷயம் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இலங்கை நுவரெலியா போயிருந்தேன். அங்கே ஒரு பொதுவான நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சி, திரு ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் அவர் நடத்தின அந்த நிகழ்ச்சியை நான் கலந்துக்கிட்டேன். என்ன அறிமுகப்படுத்தினாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இரநூறு பேர் இரநூறு பேர் என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினாங்க, என் அட்ரஸ் வாங்கிட்டாங்க, என்னோடய புஸ்தகங்களை வாங்கிட்டாங்க. அதாவது எனக்கு எம்ஜிஆர் சந்திக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோன்னு சொன்னாங்க. இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் அந்த ஒரு உணர்வை வந்து நான் எதிர்பார்க்கல அந்த இடத்துல. அதாவது எந்த அளவு அவருடைய புகழும் அவருடைய அந்த சக்தியும் வந்து இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் சொல்றது வந்து இலங்கையில். அப்படின்னா மற்ற இடங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சுக்கணும். அந்த அளவுக்கு இருக்கு. இன்னொன்று, எம்ஜிஆர் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ நான் பேச வந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எத்தனை விஷயங்கள் இருந்தால் கூட அந்த ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட விரும்புகிறேன். அடுத்த தலைமுறைக்கு எம்ஜிஆரை கொண்டு செல்ல வேண்டும். அவ்வளோ விஷயங்களை சாதிச்சுட்டு போயிருக்காரு. அதை அதுக்கு தான் இந்த புஸ்தகங்களை நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இதை வெளியே கொண்டு வந்து இதை வெளியே மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க முயற்சி பண்ணுறோம். அது என்னன்னா, இலங்கையில் கொழும்புல நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நூறலியில் கொழும்புல வெளியிட்டோம். நூறலியில் ஒரு பள்ளி பள்ளிக்கூடம், அது காலேஜ்னு சொன்னாங்க. அங்கே வந்து எங்களுடைய புஸ்தகங்களை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாணவ ம மத்தியில் வந்து நான் கேட்டேன், உங்களுக்கு எத்தனை பேர் எம்ஜிஆர் பிடிக்கும்னு கேட்டேன், தெரியும்னு கேட்டேன். அதுக்கு வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் கை தூக்குனாங்க. எனக்கு பக்குன்றுச்சு, ஐயோ நம்ம வந்து தெரியாமல் கேட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைய ஜென்ரேஷனுக்கு வந்து அது தெரிய வைக்கணும். அப்புறம் வந்து ரஜினி எத்தனை பேர் தெரியும்னா கை தூக்குனாங்க. கமலஹாசனை கேட்டேன்னு சொல்லி கை தூக்குனாங்க. அஜித், விஜய், இப்படி ஒவ்வொரு நடிகராக வந்து பிரபல நடிகர்களை பற்றி இன்னைய நடிகர்களை சொல்லும்போது எல்லாமே கை தூக்குனாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் குரு எம்ஜிஆர்னு சொன்னேன். அவர் தான். நான் எந்த நோக்கத்தில் வந்து வந்தேனோ அந்த நோக்கம் வந்து அந்த ஒரு வார்த்தையில வந்து நிறைவேறிடுச்சு. அப்படி வந்து அடுத்த தலைமுறையில் எல்லா கலைஞர்களுக்கும் வந்து எம்ஜிஆர் தான் வந்து குரு. அவருடைய எல்லா சினிமாவிலும், தமிழ் சினிமா எல்லா சினிமாவிலும் எம்ஜிஆர் ஏதோ ரூபத்தில் வந்துகிட்டு இருக்கார். பாடல் வடிவிலோ, புகைப்பட வடிவிலோ, ஏதாவது கொள்கை வடிவிலோ, ஏதோ ஒரு வகையில் அவர் இடம் பெறுகிறார் என்பது முக்கியம். அதனால வந்து நீக்கமர நிறைந்திருப்பவர் புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
நன்றி, நன்றி. அடுத்து தொடரும் நிகழ்வில் திரு பீட்டர் அவர்கள் தலைவர் வந்து பிரியன் அவர்கள் ஒரு பாடலை பாடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார் என்றார். அவரை அழைக்கின்றோம், வாருங்கள் பிரியன். அதனைத் தொடர்ந்து பாட கரோக்கி இசையோடு பாட விரும்புபவர்கள் உங்களுக்கான பாடல்களை அங்கு ஆயத்த நிலையில் இருப்பவரிடம் கொடுத்துவிட்டு அரங்கத்துக்கு வர தயாராக இருங்கள்.
அதனைத் தொடர்ந்து ஆர் கே எஸ் அருள்மொழி தேவன் அவர்கள் ஒரு பாடலை என்னுடன் இணைந்து பாட, அவருக்கு மிகவும் பிடித்தமான பாடல். அவர் எங்க சந்தர்ப்பம் கிடைச்சாலும் பாடுற பாட்டு வந்து மாசிலா உண்மை காதலி அப்படின்னு பாட்டை பாடல் விரும்பி பாடுவார். இந்த நிகழ்விலே அந்த பாடலை என்னோடு பாட கேட்டிருக்கின்றார். அந்த பாடலையும் உங்களுக்கு வழங்குகின்றோம். அதனை அடுத்து நண்பர் யோகேஷ் அவருடைய பாடலும் இங்கே இடம்பெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்போது அடுத்த பாடல்.
இங்கு பாடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் இந்திரன், விசயா.